வணக்கம். இது Tamilwin மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட நகைகள் மக்களிடம் ஒப்படைக்கப்படும், அமைச்சர் அதிரடி. அனுரவின் வலையில் சிக்கிய முன்னாள் அமைச்சர்கள், கைது செய்யப்படவுள்ள பல அரசியல்வாதிகள். அரசாங்கத்தின் தவறுகளை மறைத்துக் கொள்ள பலி கொடுக்கப்படும் அதிகாரிகள், நாமல் விமர்சனம். ராணுவத்தினருக்கான பேருந்து போக்குவரத்து சேவை நிறுத்தம். IMF தொடர்பில் ரணில் பரபரப்பு தகவல், இலங்கைக்கு மீண்டும் நெருக்கடி. பகடிவதைக்கு எதிராக அரசாங்கம் முன்னெடுக்கவுள்ள விசேட நடவடிக்கை. யாழ் ஜனாதிபதி மாளிகை தொடர்பில் எடுக்கப்படவுள்ள முடிவு. கிளப் வசந்த படுகொலை, நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட முக்கிய சூத்திரதாரி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இறுதி யுத்த காலத்தில் விடுதலை புலிகள் அமைப்பினரின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த பொதுமக்களில் மீட்கப்பட்ட தங்கத்தை அவர்களிடம் கட்டாயம் ஒப்படைப்போம் என கடத்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை யாழில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்தார். தங்கங்களை உரியவர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு இல்லாவிட்டால் அதனை ஒரு பொது நிதியத்தில் சேகரித்து அந்த பொது நிதியத்துக்கு அரசாங்கத்தினால் மேலும் நிதி போட்டு குறித்த வடக்கு பிரதேசத்தை கட்டியெழுப்புவோம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த தங்கம் அரசின் அடுத்த கட்ட நடவடிக்கை, தேர்தல் நடவடிக்கை மற்றும் பலதரப்பட்ட விடயங்கள் தொடர்பில் அவர் கருத்து தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த அரசாங்கங்களில் அமைச்சர் பதவிகளை வகித்த 6 மூத்த அரசியல்வாதிகளுக்கு எதிராக ஊழல் மற்றும் பிற குற்றவியல் குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகள் நிறைவடைந்துள்ளதாக அரச உயர்மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விசாரணைகள் தொடர்பாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணையம், சட்டமா அதிபர் திணைக்களம் மற்றும் காவல் குற்றப்புலனாய்வு பணியகம் ஆகியவை விசாரணைகளை முன்னெடுத்திருந்தன. அதற்கமைய எதிர்வரும் வாரங்களில் இந்த நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குருநாகல் மற்றும் கண்டி மாவட்டங்களை பிரதிநிதித்துவப்படுத்திய முன்னாள் அமைச்சர்கள் இருவரும், களுத்துறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய முன்னாள் அமைச்சர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் பதுளை மற்றும் மொனராகலை மாவட்டங்களை பிரதிநிதித்துவப்படுத்திய முன்னாள் அமைச்சர்கள் இருவரும் இந்த பட்டியலில் உள்ளடங்குவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவர்களில் சிலர் விரைவில் கைது செய்யப்படவுள்ளனர் என்று சட்டத்துறையின் மூத்த பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் தவறுகளை மறைத்துக் கொள்ள அதிகாரிகள் பலி கொடுக்கப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ விமர்சித்துள்ளார். கொழும்பு தொட்டலங்க பிரதேசத்தில் நடைபெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை தெரிவித்திருந்தார். இந்த அரசாங்கம் எந்தவொரு விடயத்தையும் வெற்றிகரமாக முன்னெடுக்க முடியாத அரசாங்கமாகும். ஆனால் அவர்களின் தவறுகளையும் இயலாமைகளையும் மறைத்துக் கொள்ள அதிகாரிகள் மீது பழி போடுகின்றார்கள். உண்மையில் இது கவலைக்குரிய விடயமாகும் என்று நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருந்தார். ராணுவ சிப்பாய்கள் மற்றும் அதிகாரிகளுக்காக இதுவரை வழங்கப்பட்ட விசேட போக்குவரத்து சேவையை இடைநிறுத்த ராணுவ தலைமையகம் தீர்மானித்துள்ளது. கடந்த யுத்த காலம் தொட்டு விடுமுறையில் செல்லும் ராணுவத்தினருக்கான விசேட போக்குவரத்து சேவைகளை ராணுவ தலைமையகம் வழங்கி வந்தது. கொழும்பிலிருந்து வார நாட்களில் அளவை, மீரிகம, கனேமுல்லை, காலி, மாத்தறை, குருநாகல், தெல்தெனிய, கண்டி, ஹருதுவெல, மதவாச்சிய மற்றும் நாத்தாண்டிய வரை இராணுவத்தினருக்கான விசேட பேருந்து சேவைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. வார இறுதி நாட்களில் குறித்த பேருந்து சேவைகள் பதுளை, மகியங்கனை, மொனராகலை மற்றும் சிலாபம் வரையும் நீடிக்கப்பட்டது. இவற்றில் பயணம் செய்யும் சிப்பாய்கள் அதிகாரிகளிடமிருந்து சிறு தொகையொன்றே அவர்களின் போக்குவரத்துக்காக அறவிடப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. எனினும் இராணுவத்தினரின் எரிபொருள் பயன்பாட்டை மட்டுப்படுத்தும் செயற்பாட்டின் ஒரு அங்கமாக தற்போதைக்கு மேற்குறித்த பேருந்து சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இதற்கு பதிலாக இராணுவத்தினர் செல்ல வேண்டிய இடங்களுக்கு அருகாமையில் உள்ள புகையிரத நிலையம் வரை அவர்களுக்கு இலவச புகையிரத பயண வசதிகளை செய்து கொடுக்க இராணுவ தலைமையகம் தீர்மானித்துள்ளது. இதன் காரணமாக தங்களுக்கு மேலதிக போக்குவரத்து செலவு ஏற்பட்டுள்ளதாக இராணுவத்தினர் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். சர்வதேச நாணய நிதியம் இலங்கையை விட்டு வெளியேறும் அபாயம் உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மின்சார கட்டண மறுசீரமைப்பு தொடர்பான அறிவித்தலை மார்ச் 31ஆம் தேதிக்குள் நிறைவு செய்யுமாறு சர்வதேச நாணய நிதியம் அரசாங்கத்துக்கு அறிவித்திருந்தாலும் அந்த திட்டத்தை செயல்படுத்த தவறியமை சிக்கலாக மாறியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் ஐந்தாவது தவணையான 344 மில்லியன் டாலர் ஏப்ரல் முதல் 2 வாரங்களில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் சர்வதேச நாணய நிதியம் சமர்ப்பித்த திட்டங்களை செயல்படுத்துவதில் தொடர்ந்து தாமதம் ஏற்படுவதால் அந்த தொகையை வழங்குவதை மேலும் தாமதப்பட்டது. மின்சார கட்டண மறுசீரமைப்பு தொடர்பான இறுதி அறிக்கை இன்னும் சமர்ப்பிக்கப்படாததால் 344 மில்லியன் டாலர்களை பெறுவதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக குழுவிடம் ஒப்புதல் பெறுவதற்குமே நேரம் எடுக்கும் என்று ரணில் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பிரச்சினைகள் காரணமாக உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் நிதி ஒதுக்கீடும் ஆபத்தில் உள்ளது என அவர் கூறியுள்ளார். தொழிலாளர் அமைச்சரும் பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ சமீபத்தில் அரசாங்க தகவல் திணைக்களத்தின் ஊடகவியலாளர் சந்திப்பை நடாத்தும் போது ஜூன் மாதத்துக்குள் மின்சார கட்டண விடயங்களில் உள்ள சில சிக்கல்கள் தீர்க்கப்பட்டுவிட்டதாகவும் பொருத்தமான முறையில் முன்னேறுவது குறித்து சர்வதேச நாணய நிதியத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பல்கலைக்கழகத்தில் துன்புறுத்தலை எதிர்கொள்ளும் மாணவர்கள் தொடர்பில் தகவல் தெரிவிக்க அரசாங்கம் விசேட நடவடிக்கை ஒன்றை மேற்கொள்ளவுள்ளது. குறித்த தகவல்களை பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு பல்கலைக்கழகத்துக்கும் ஒரு அதிகாரியை நியமிக்க கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சகம் முடிவு செய்துள்ளது. ஒவ்வொரு பல்கலைக்கழகத்தின் நிர்வாக குழுவிலும் இந்த அதிகாரி நியமிக்கப்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விடயத்தை பற்றி விவாதிக்க அனைத்து பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களும் கொழும்புக்கு வரவழைக்கப்பட்டுள்ளனர் என்று பிரதியமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி மாளிகைகளை வாடகைக்கு எடுப்பதில் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டைச் சேர்ந்த 10 முதலீட்டாளர்கள் ஆர்வம் காட்டி வருவதாக நகர அபிவிருத்தி கட்டுமான மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அருண கருணாதிலக தெரிவித்துள்ளார். இதன்படி யாழ்ப்பாணத்தில் உள்ள ஜனாதிபதி மாளிகையை வாடகைக்கு எடுப்பதில் கனேடிய முதலீட்டாளர்கள் உட்பட 5 வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ஆர்வம் காட்டுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அத்தோடு யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் மற்றும் ஒரு தொழில்நுட்ப கல்வி நிறுவனமும் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஜனாதிபதி பங்களாவை வாடகைக்கு எடுப்பதில் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளார். எனினும் யாழ் பல்கலைக்கழகத்துக்கு இந்த இடத்தில் செயல்பட ஏற்ற சூழல் இல்லை என கண்டறியப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே ஜனாதிபதி மாளிகையை சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக வழங்குவதற்கு அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஜனாதிபதி மாளிகைகள் தொடர்பான விடயங்களை ஆராய ஏற்கனவே ஒரு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த குழுவின் முடிவுகளின் அடிப்படையில் ஒரு மாதத்துக்குள் இது தொடர்பான முடிவு எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் அனுர கருணாதிலக மேலும் தெரிவித்துள்ளார். கிளப் வசந்த கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரான ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியாக கருதப்படும் லொக்குப்பட்டி என்ற லத்துவா ஹந்தி சுஜிவ ட்ரூவன் குமாரடி சில்வா நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். சந்தேக நபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் துபாயிலிருந்து விமானம் மூலம் இன்று காலை 7:30 43 மணியளவில் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தொழிலதிபர் சுரேந்திர வசந்த பெரேராவின் கொலைக்கு பின்னணியில் உள்ள முக்கிய சந்தேக நபரான லொக்குப்பட்டி இன்றைய தினம் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு ஜூலை 8ஆம் தேதி கிளப் வசந்தவும் அவரது குழுவினரும் அதுருகிரிய பகுதியில் உள்ள ஒரு பச்சை கூத்தும் நிலையத்தின் திறப்பு விழாவில் கலந்து கொண்டிருந்த போது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இதில் கிளப் வசந்த கொல்லப்பட்டார் மற்றும் அவரது மனைவி உட்பட பலர் காயமடைந்துள்ளனர். காவல்துறையினரின் பாதுகாப்பு படையினரால் லோகுபாட்டி கைது செய்யப்பட்ட பின்னர் குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் அவரை கட்டுநாயக்காவில் உள்ள பண்டாநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு அழைத்து வரவுள்ளனர். பின்னர் மேலதிக விசாரணைகளுக்காக மேற்கு மாகாண சபை குற்றப்புலனாய்வின் தெற்கு பிரிவைச் சேர்ந்த சிறப்பு அதிகாரிகள் குழுவிடம் ஒப்படைக்கப்படுவார் என்று மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Tamilwin மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.